வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருள்கள் இருக்கின்றன. அவை தொடர்பாக நாங்கள் பேசப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். என்ன விடயங்கள் என்று பேசப் போகிறோம் என்று சொன்னால், எதிர்க்கட்சிகள் ஒன்றாக கூட்டிணைந்து ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே நிறுத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் அம்பலாங்கொடை பகுதியிலே 102வது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கிறது. அவை தொடர்பான தகவலும், அதே வேளையில் துடைத்து அழிக்கப்படும் போதை கும்பல் யாழ்ப்பாணத்திலே அரங்கேறி வருகின்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் தொடர்பாகவும் மேலும் பல விடயங்கள் இருக்கின்றன. இவைகள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். என்னவென்று சொன்னால், இப்பொழுது எதிர்க்கட்சிகள் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை நியமிப்பது தொடர்பாக இப்பொழுது சந்திப்புகள் இடம்பெற்று வருகின்றன. எதிர்க்கட்சிகள் சம்பந்தமாக முன்னாள் அமைச்சராக இருந்த பேராசிரியர் GL பீரிஸின் வதிவிடத்திலே இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. 6 மணி தொடக்கம் 8 மணி வரையும் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த கலந்துரையாடலில் பல்வேறுபட்ட எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், மாகாண சபை தேர்தலிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதென்றும் அல்லது பொது வேட்பாளரை நிறுத்த முடியாத இடத்தில் தனித்தனியாக தாங்கள் போட்டியிடுவதென்றும், அவ்வாறு போட்டியிட்ட பின் கூட்டாட்சியாக சேர்ந்து ஆட்சி அமைப்பது என்பது தொடர்பாகவும் இப்பொழுது அலசி ஆராயப்பட்டு இருக்கிறது. இதிலே எதிர்க்கட்சியைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், அதே வேளையில் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவது போன்ற தீர்மானங்களும் இந்த சந்திப்பிலே இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. GL Peiris இதற்கு தலைமை தாங்கி இருக்கிறார். பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக அங்கே அலசி ஆராயப்பட்டிருப்பதாகவும், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அதிலே விரிவாக ஆராயப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அம்பலாங்கொடை பகுதியிலே ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். நகரசபை வளாகத்துக்குள் வைத்து ஒருவர் மீது சிவப்பு ரக காரில் பின்தொடர்ந்த ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வந்தார் என்று சொல்லப்படுகின்ற SJB கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் மீது அந்த காரில் வந்த நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். படுகாயமடைந்த நிலையில் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கே சிகிச்சை பலனளிக்காமல் அவர் இறந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இறந்தவருக்கு வயது 52 என்றும் சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த வாகனம் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்திருந்தது. தற்பொழுது கிடைத்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் விசேட அதிரடிப்படையினர் வீதியோரத்திலே கைவிடப்பட்ட நிலையில் இருந்த அந்த வாகனம் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்றும், தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அநியாயமாக ஒரு உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மையாக எங்களுக்கு தெரிகிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட அதிரடி நடவடிக்கைகள் உங்களுக்கு தெரியும். இப்பொழுது வடமாகாணம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. வடமாகாணம் எதற்காக பேசுபொருளாக மாறியிருக்கிறது என்று சொன்னால், இந்த போதை கும்பல்கள் வடமாகாணத்தில் அதிகரித்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நேற்று முன்தினம் குருநகர், பாசையூர், கொழும்புத்துறை போன்ற பகுதிகளிலே தேடுதல் மேற்கொள்ளப்பட்டு 6 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்றும் அவர்களிடமிருந்து பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தன என்றும், அதனைத் தொடர்ந்து வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளிலே தேடுதலை மேற்கொண்ட போலீசார் வட்டுக்கோட்டை பகுதியில் இருந்தும் பலரை கைது செய்திருக்கிறார்கள். போதை கும்பல்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்ற பல நபர்களது வீடுகள் தேடுதலுக்கு உள்ளாகி வருவதாகவும் 1818 என்று சொல்லப்படுகின்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு வருகின்ற அழைப்புகளின் சகிதம் பல குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட நபர்கள் மல்லாகம் பகுதியிலும் ஒரு பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் யார் இவர்களுக்கான இந்த போதைப் பொருட்களை கொடுத்தார்கள், எங்கு இவற்றை விற்பனை செய்கிறார்கள் போன்ற விடயங்கள் விசாரிக்கப்பட்டு வருகின்ற அதே வேளையில் நவாலி பகுதியிலே இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குப்பைகளோடு குப்பைகளாக பொட்டலங்கள் கட்டப்பட்ட நிலையில் போதைப் பொருட்கள் குப்பைகளுக்குள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருப்பது அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் இருந்து தெரிய வந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலே பஸ்ஸுக்காக காத்து நின்ற இலங்கை இராணுவ சிப்பாய் சேர்ந்த பெண் ஒருவரது கைப்பை களவாடப்பட்டிருந்தது. அதிலிருந்து பெறுமதியான நகைகளும் பணமும் திருடு போயிருந்தன. இவ்வாறு அவர் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு அளித்ததன் பிற்பாடு ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட அந்த நபரிடமிருந்தும் அவரது உடையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட குற்றங்களோடு சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்கின்ற திடுக்கிடும் தகவல்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. சங்கிலி அறுத்தவர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறார். வீடுகளில் களவெடுத்தவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். ஒரு விடயத்தை செய்வதற்காக இந்த போதைப் பொருட்கள் பல்வேறுபட்ட நபர்களுக்கு இலவசமாக அளிக்கப்பட்டு அந்த போதைகளுக்கு அவர்கள் அடிமையாக்கப்பட்டு அவர்களை வைத்துக் கொண்டு பல்வேறுபட்ட சம்பவங்களை மேற்கொண்டு வருகின்ற யாழ்ப்பாணத்தின் ரவுடி கும்பல்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில நபர்களது புகைப்படங்களும் பெயர்களும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவைகள் தொடர்பாக போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் போலீசாரின் மிகுந்த செல்வாக்கோடு இருக்கிறார்கள் என்றும் இவர்களை கைது செய்தால் தங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் என்பதால் போலீசார் அவற்றை தவிர்த்து வருகிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல அப்பாவிகளுக்கு இவ்வாறாக இந்த போதை மருந்துகள் வழங்கப்பட்டு அவர்கள் அந்த போதைக்கு அடிமையாகி இருக்கின்ற நிலையில் அவர்களை கொண்டு வேண்டத்தகாத பல செயல்கள், குற்றச் செயல்கள், பல அடாவடித்தனமான செயல்கள், ஒருவர் மீது தாக்குதல் நடத்துகின்ற நடவடிக்கைகள், களவெடுக்கின்ற தன்மைகள் போன்றன இவ்வாறு அதிகரித்திருப்பதாகவும் இதனால் தான் யாழ்ப்பாணம் இப்பொழுது துடைத்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடல் மார்க்கமாக இந்த போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. AK போய் என்று சொல்லப்படுகின்ற கைது செய்யப்பட்டு கொண்டு வந்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற அந்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் பலவற்றிலே பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள், யார் யாருக்கு இவர் போதைப் பொருளை கொடுத்தார் என்றும், இவருக்கு கெகல் பத்திரமத்மே கொடுத்தார் என்று சொல்லப்படுகின்ற 1 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை இவர் எங்கு பதுக்கி வைத்திருக்கிறார் என்கின்ற தகவலும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது என்றும், எனவே அவற்றின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற தகவலும், இதே வேளையில் சந்தேகத்துக்கிடமான வகையில் மோட்டார் சைக்கிளிலே பயணித்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற இரு இளைஞர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடம் சோதனை நடத்திய வேளையில் 5 சந்தி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலிலே அவர்களிடமிருந்து பல்வேறுபட்ட போதை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் போதை மாத்திரைகளுக்கும் இந்த ஐஸ் ரக போதைப் பொருட்களுக்கும் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் தட்டுப்பாடு நிலை வருவதாகவும், எனவே அவற்றை பெற்றுக்கொள்வது சிரமமாக இருப்பதாகவும் அந்த இளைஞர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். போற போக்கை பார்த்தால் எங்கே போய் இது முடிய போகிறது என்று தெரியாமல் இருப்பதாக பலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதே வேளையில் அடுத்த ஒரு விடயம்தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இந்த செம்மணி விவகாரம். செம்மணி விவகாரம் கடந்த பல மாதங்களாக தள்ளி போடப்பட்டு வந்து இப்பொழுது அந்த இடங்கள் ஆய்வு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த இடங்களுக்கு சென்ற நீதவான் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோர் அந்த இடத்திலே மேலும் அகழ்வுகளை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு அந்த இடத்திலே நீர் தங்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நீர்நிலைகள் வற்றுகின்ற அடிப்படையில் தான் அவை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், ஜனவரி மாதத்துக்கு மீண்டும் இந்த இடத்துக்கு வந்து தாங்கள் ஆய்வுகளை மேற்கொள்ள இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஜனவரியின் பின்னர் தான் இது எவ்வாறு அகழ்ந்து ஆய்வு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதே வேளையில் இந்த அகழ்வாராய்ச்சிக்குரிய அனுமதி நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போது இருக்கின்ற காலநிலை சீரின்மை காரணமாக அவற்றை கொண்டு செல்ல முடியாத நிலைமை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே அண்மையிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் கஜதீபா என்கின்ற ஒரு பெண் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் வீட்டிலிருந்து வெளியே சென்ற வேளையில் காணாமல் போயிருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் சங்குப்பிட்டி பாலத்துக்கு அருகே இருக்கின்ற நீர்நிலையிலிருந்து அவரது சடலம் மீட்கப்பட்டிருந்தது. இது கொலையாக இருக்கலாம் என்கின்ற அடிப்படையிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்த வேளையிலே இப்பொழுது நேற்றைய தினம் ஒருவர் கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குளப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த ஒரு மேளவாத்திய கலைஞர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நாதஸ்வரத்தோடு இருப்பார்களே மேள கலைஞர்கள், அவர்களில் ஒருவர் தான் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். குலதீபாவுக்கும் இவருக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு வேண்டத்தகாத உறவு காரணமாக இருவருக்கும் இடையிலே உறவு இருந்திருக்கிறது. தொலைபேசியிலே கதைத்து வந்திருக்கின்ற இந்த நபர்கள் அந்த குறிப்பிட்ட சம்பவம் இடம்பெற்ற தினத்தன்று இவரை யாழ்ப்பாணம் கச்சேரி பகுதிக்கு வருமாறு இந்த மேள வாத்திய கலைஞர் அழைத்திருக்கிறார். இவரின் அழைப்பின் பேரில் யாழ்ப்பாணம் கச்சேரி பகுதிக்கு வந்து நின்ற குலதீபாவை இவர் ஒரு வாடகைக்கு எடுக்கப்பட்ட காரில் ஏற்றிக்கொண்டு கிளிநொச்சி பகுதி நோக்கி சென்றிருக்கிறார். போகின்ற வழியிலே இவருக்கு தான் ஒரு குளிர்பானத்தை வேண்டி கொடுத்ததாகவும் அந்த குளிர்பானத்திலே இவர் ஏதோ ஒன்றை கலந்து குலதீபாவுக்கு கொடுத்திருக்கிறார் என்றும் அதனை அருந்திய நிலையில் குலதீபா மயக்கமடைந்திருந்தார் என்றும் மயக்கமடைந்தவரிடமிருந்த நகைகளை தான் எடுத்ததாகவும் அதன் பிற்பாடு இவரை கொலை செய்து தடயங்களை அழித்த பிற்பாடு நீர்நிலையிலே இவரது சடலத்தை வீசியிருக்கிறேன் என்பது போன்றும் இவர் இப்பொழுது முதற்கட்ட விசாரணைகளை தெரிவித்திருக்கிறார். இவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட 11 பவுன் நகைகளையும் சுன்னாகம் பகுதியில் இருக்கின்ற தனியார் வங்கி ஒன்றிலே தான் அடகு வைத்ததாகவும் அதன் மூலம் 17 லட்சம் ரூபாய் பணத்தினை தான் பெற்றுக்கொண்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே அந்த தனியார் வங்கிக்கு சென்ற போலீசார் அந்த நகைகளை இப்பொழுது மீட்டிருக்கிறார்கள் என்றும் அந்த பணத்தினை தான் தனது சொந்த தேவைக்கு பயன்படுத்தி இருப்பதாகவும் இந்த மேள வாத்திய கலைஞர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது போலீசார் இவரிடம் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். என்னவென்று சொன்னால், குலதீபா போதைப் பொருள் ஏதாவது இவருக்கு கொடுக்கப்பட்டதா அல்லது குலதீபா பாலியல் ரீதியாக பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டாரா, ஒருவர் அல்லது பலர் இவற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா என்பது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட சட்ட வைத்திய அதிகாரி முன்னர் தெரிவித்திருக்கிறார் அவர் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படவில்லை என்று. அப்படியானால் இவரது குறிக்கோள் அந்த பெண்ணின் நகையை அபகரிப்பதாகத்தான் இருந்திருக்கிறது என்றே இப்பொழுது கருத்துக்கள் எழுந்திருக்கின்றன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினரது சாரதி நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் பல்வேறுபட்ட வகைகளில் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட கடந்த மாவீரர் வாரத்திலே இவர் மாவீரர்களின் படங்களை அங்கே காட்சிப்படுத்தினார் என்பது தொடர்பாகத்தான் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 11 மாதங்களின் பிற்பாடு மாவீரர் நாள் வருவதற்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கின்ற நிலையில் இவரது கைது இடம்பெற்றிருக்கிறது. இந்த கைதின் பின்னணியில் இந்த மாவீரர் நாள் நிகழ்வுகளை நடத்த விடாது அச்சுறுத்துவதற்கான ஒரு செயற்பாடாக இது இருக்குமா என்றும் ஆராயப்படுகிறது. அதே வேளையில் மாவீரர் நாள் அண்மித்து வருகிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவ்வாறான ஒரு நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டிருப்பது மக்கள் மத்தியிலே விசனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அரசாங்கம் எந்த விதமான தடைகளையும் விதிக்காது மாவீரர்களின் நினைவுகளை அனுஷ்டிக்கலாம் என்று அனுமதி வழங்கியிருக்கின்ற இந்த வேளையில் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டிருப்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவர் இப்பொழுது பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இதே வேளையில் முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியிலே ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சட்டவிரோதமான துப்பாக்கி வைத்திருந்தார் என்று தெரிவிக்கப்பட்ட அந்த நபரை இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் நீதிமன்றத்திலே முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் பலர் எழுப்புகின்ற ஒரு வினாவாக இருக்கிறது, செல்வம் அடைக்கலநாதன் எம்பிக்கு, வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வம் அடைக்கலநாதன் எம்பிக்கு என்ன ஆயிற்று?
யார் இவருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்தது? ஏன் இவரது வாகனம் தீப்பிடித்தது? இவரை குறிவைத்து இந்த வாகனம் தீயிடப்பட்டதாக பல ஊடகங்கள் கருத்துக்கள் தெரிவித்திருந்தாலும் அந்த வாகனத்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக, அதாவது வாகனத்துக்கு செல்கின்ற மின்சாரம் ஒழுங்காக செல்லாதன் காரணத்தினால் அது தீப்பற்றி எரிந்திருப்பதாகவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அந்த வாகனத்தில் இல்லை என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினரால் ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தன் தொடர்பாக முறைகேடான செய்திகள் யூடியூப் தளங்களிலே பரப்பப்படுகின்றன என்பது தொடர்பாகவும் தனக்கு அவதூறு ஏற்படுத்துகின்ற வகையில் பல செய்திகள் யூடியூப்பாளர்களால் பகிரப்படுகின்றன என்று குறிப்பிட்டு அவர் அந்த முறைப்பாட்டை செய்திருக்கிறார். எனவே அந்த முறைப்பாடு தொடர்பாக இப்பொழுது விசாரணைகளை போலீசார் மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக பல்வேறுபட்ட குரல் பதிவுகள் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன. இவரால் மிரட்டப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரது குரல் ஒலிப்பதிவு என்னிடமும் இருக்கிறது, பலரிடம் இருக்கிறது. எனவே அவை தொடர்பாக செல்வம் அடைக்கலநாதன் மனம் துறந்து கதைக்க வேண்டும். அதற்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? அந்த குரல் பதிவிலே வருகின்ற அந்த நபரை இவர் எதற்காக விரட்டினார்? அல்லது அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? இவரால் அந்த பெண் ஒளித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எனவே இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் என்ன தொடர்பு? ஒரு தமிழரை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நீங்கள் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்ற வேளையில் உடனடியாக முன்வந்து அவற்றுக்கான ஒரு மறுப்பறிக்கை இதுவரை வெளியிடவில்லை. ஊடகங்கள் இவர் தொடர்பாக அவதூறு பரப்புகிறார்கள் என்று தெரிவித்து வருகின்ற இவர் ஏன் இவை தொடர்பாக ஒரு மறுப்பறிக்கை இதுவரைக்கும் விடவில்லை? மறுப்பறிக்கை விட வேண்டியது உங்களது தார்மீக பொறுப்பாக இருக்கிறது. அது நான் அல்ல, எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்பது போன்ற ஒரு அறிக்கையை விட்டுவிட்டால் பிரச்சனை முடிகிறது. கனடாவிலிருந்து இவரை ஒருவர் மிரட்டியதாக இவர் முறைப்பாடு செய்திருக்கிறார். எனவே அவை தொடர்பாக நீங்கள் முறைப்பாடு செய்து கொள்ளலாம். கனடாவிலிருந்து யார் இவரை விரட்டி இருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவலையும் அந்த தொலைபேசி இலக்கத்தையும் இவர் வெளியிடலாம் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று சொல்லி. இதே வேளையில் ஒரு சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதாவது என்னவென்று சொன்னால், திட்டமிட்ட வகையிலே தான் இந்த வாகனம் எரிக்கப்பட்டதாகவும் ஒரு கருத்துக்கள் நிலவுகின்றன. எமக்கு தெரியாது, ஊடகங்கள் கருத்துக்கள் தெரிவித்திருக்கின்றன. என்னவென்று சொன்னால், தன் மீது வந்திருக்கின்ற இந்த பழியை திசை திருப்புவதற்காக இவ்வாறாக இந்த வாகனம் எரிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள். கருத்துக்களை சொல்வது ஊடகவியலாளரின் கடமை. இவை தொடர்பாக தீர்மானங்களை எடுப்பது மக்கள் உங்களது கடமை. என்னவென்று சொன்னால், செல்வம் அடைக்கலநாதன் யார் என்பது பலருக்கு தெரியும். இவர்களின் முன்னைய செயற்பாடுகள் பலருக்கு தெரியும். மன்னார் பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாகவும் இவர் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இவரோடு இருந்தவர் தான் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டார் என்றும் இவை தொடர்பாக போலீசார் எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என்பது போன்றும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருந்து வருகின்றன. எனவே இவை தொடர்பாகவும் கருத்துக்கள் இப்பொழுது ஊடகங்களில் உலாவ ஆரம்பித்திருக்கின்றன. சரி, விடயங்கள் வருகின்ற வேளையில் பார்த்துக் கொள்ளலாம். நல்ல உறவுகளை மற்றும் ஒரு செய்தி காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.